Hello viewers, welcome to my channel before the இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காய் சட்னி டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பாருங்கள். கத்திரிக்காய், உங்கள் வீட்டில் அதிகமாக கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அதோட தக்காளி, வெங்காயம், புளி, பச்சை மிளகாய் இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் சேர்க்குறோம். கத்திரிக்காய் கொஞ்சம் பொடியாகவே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக வேண்டாம், அதே நேரத்தில் கம்மியாகவும் இருக்க வேண்டாம். இதோடு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அதை தான் இப்போ சேர்க்குறோம். இதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதை இதில் சேர்க்க போகிறோம். இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்க்குறோம். மிளகாய் தூள் இதில் சேர்க்க போகிறது கிடையாது. தாளிக்கிறதுக்காக ஒரு 4 காய்ந்த மிளகாய் சேர்ப்போம். ஸோ காரமே இதுதான். இதுக்கு தேவையான புளி சேர்த்துக்கோங்க. காய்ந்த மிளகாயும் பச்சை மிளகாயும் இந்த காரம் மட்டும்தான் இதுக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி அதிகமாக இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு ஓரளவு சேர்த்துக்கோங்க. பின்னாடி தேவைப்பட்ட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ மஞ்சள் தூள் மட்டும் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எல்லா இடமும் மஞ்சள் தூள் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நம்ம 2 விசிலுக்கு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். 2 விசில்லே வந்து ஓரளவு நல்லா குலைவாக வெந்துடும். ஸோ இப்போது இதை நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குலைவாக வேகணும். 2 விசிலோ 3 விசிலோ உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வேக வச்சுருக்கேன் கத்திரிக்காய் நல்லா குலைவாக வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் மேலே இருக்குது. இந்த தண்ணி வந்து நம்ம அரைக்கும் போது யூஸ் ஆயிரும். அதனால் இந்த தண்ணி ஓகேவாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. மத்து இருந்துச்சுன்னா இந்த கத்திரிக்காயை மண் சட்டியில் போட்டு நல்லா மத்து வச்சு கடையும் போது நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி இப்போ அரைச்சி எடுத்துருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதை நம்ம வந்து தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வந்து நல்லா ஹீட் ஆகி அந்த பேனில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வத்திரணும். தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. பேன் நல்லா ஹீட் ஆகி தண்ணி இல்லாத நேரத்தில் நம்ம இப்போ நல்லெண்ணெய் சேர்க்குறோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் சட்னியை பொறுத்த வரைக்கும் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் அதிகமாக சேர்க்கும் போது தான் அது நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் சேர்க்குறோம் அப்படின்னா, கடுகு, கருவேப்பிலை, சீரகம், காய்ந்த மிளகாய். காய்ந்த மிளகாயை ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்படி ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்க்கும் போது தான் இதோட காரம் இறங்கும். ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்து வேக வச்சு அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதில் காஞ்ச மிளகாய் சேர்க்கும் போது இந்த காஞ்ச மிளகாவோட காரமும் அந்த பச்சை மிளகாவோட காரமே இந்த ரெண்டும் மட்டும்தான். இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் சேர்க்க மறந்துட்டேன். பெருங்காயத்தூள் வந்து இதில் சேர்க்கும் போது அந்த வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டைமில் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கத்திரிக்காய் அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த கத்திரிக்காய் அரைச்சது வந்து நல்லா வதங்கி வேகணும். ஏற்கனவே வெந்த கத்திரிக்காய் தான், அதனால் சீக்கிரமாகவே இதில் வந்து எண்ணெயில் நல்லா சுருள வெந்துடும். அது வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுங்க. நம்ம அந்த ஊற்றிருக்கோம், அந்த தாளிக்கிறதுக்காக ஊற்றணும் இல்லையா, அந்த நல்லெண்ணெய் ஃபுல்லாகவே வெளியே வரும். அந்த அளவுக்கு நல்லா சுருளை கிண்டிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுக்கும்போது எண்ணெய் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஓகே வியூவர்ஸ், நம்மளோட கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay viewers, thank you.